வணக்கம். அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கம் தோகைமலைக்கோட்டை என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் 1000 அடி, 600 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 3000 what BLDC, 1.25 delivery. போரில் 420 அடியில் சும்மா ஒரே ஒரு மட்டம் தான், 1 இன்ச் அளவு தண்ணி கிடச்சிருக்கு. இது ஒரு 2 ஏக்கர் வயல், 2 போர்வெல் இருக்குது. 900 அடியில் ஒரு போர்வெல், 6 HP motor போட்டிருக்காங்க. அதுலேயும் தண்ணி கம்மி தான். கரண்ட்டு சர்வீஸ் இருக்குது. இருந்தாலும் சோலார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சோலார் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த வயலுக்கு அந்த வயலுக்கு பார்த்திங்கன்னா 700-800 அடி லென்த்தாக இருக்குது. ஒரு 100 தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க ஓரத்தில், அதுக்கு மட்டும் தண்ணி பாசினா போதும் அப்படின்னாங்க. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம், 6 பேனலு. தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. 9:30 மணி டைம் இப்போது. ஒரு 3 அடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. ஈல்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது ரொம்ப பழைய போர் தான், திரும்ப ரீபோர் பண்ணியிருக்காங்க. 450 அடி இருந்தது, இப்போ 1000 அடியாக மாற்றிருக்காங்க. 600 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 545 what Waaree brand mono off cut, 6 panel serial பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. கல்லில் மாட்டிட்டோம். 4 மணி நேரமாக குழி தோண்டி காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்கோம். காங்கிரீட் ஒர்க் முடிஞ்சது. இதுக்கப்புறம் கிராஸ் கட்டிங் போட்டு தான் மற்ற ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே பாறை தான். இந்த ஒயிட் கலர் கல் வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கல் மாதிரி ஃபுல்லாகவே கல் தான். இங்கே ஜேசிபியில் குழி தோண்டினாலும் கல் தான் வருது, இதுலேயும் கல் தான் வருது. கல்லை ஃபுல்லாக உடச்சி எடுத்துகிட்டு காங்கிரீட் போட்டாச்சு. இன்னும் மேலே ஒரு லேயர் இருக்குது, காங்கிரீட் மேலே கட்ட மாதிரி போடுறதுக்கு. முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 3 மணி டைம் இப்போது. ஃபுல்லாகவே பொட்டல் காடு தான் இருந்துகிட்ருக்கு. 2 அடி ஆழம் குழி தோண்டி எடுத்திருக்கோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், கல் ஃபுல்லாக உடச்சி எடுத்திருக்கோம். நிறையவே கல். வாரி பிராண்டு 545 வாட்டில் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். வாரி பிராண்டு ஃபுல்லாகவே காங்கிரீட் பண்ணியாச்சு. மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்டார் 3000 what BLDC hybrid ACDC, head 180 metre இந்த பம்பு. வாட்டர் வந்து 14,000 litre per hour maximum. Motor 247 48 வோல்டேஜில் ஓடுது. RPM 3020, arms rating 8.2, watts 2000 போயிட்டுருக்கு, 2046. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். கேபிள் வந்து பார்த்திங்கன்னா 207 மீட்டர் தேவைப்பட்டிருக்கு இதுக்கு. ஏன்னா லாங்காக இருக்கிறதுனால. போரில் வந்து ஈல்டு கம்மி. அரை மணி நேரம் ஓடுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது, 600 அடி வடிஞ்சிருது. திரும்ப ஒரு 1.5 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் விட்டாங்க அப்படின்னா திரும்ப ஒரு அரை மணி நேரம் ஓடிட்டுருக்கு. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஊற வச்சு தான் ஓடிட்டுருக்காங்க. கஸ்டமர் இன்னொரு போர் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த தண்ணி அவங்களுக்கு பத்தாது. அதிகபட்சமாக ஒரு 7000 லிட்டரு 8000 லிட்டரு தண்ணி வந்ததுன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது, சுத்தமாகவே தண்ணி நின்றுது. முன்னாடி பார்த்திங்கன்னா தொட்டி கட்டுறதுக்காக குழி தோண்டியிருக்காங்க. தொட்டியில் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி தென்னம்பிள்ளைக்கெல்லாம் பாய்க்க போகிறாங்க. இது ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகே, பாய்.